அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேகா கல்யன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். என் கொண்டை எங்கே? ஒரு காய்கறி தோட்டம். அதில் ஒரு கத்தரிக்காய் செடி. வேகமாக காற்று வீசியது. தப் என சத்தம் கேட்டது. ஆ, ஒரு பெரிய கத்தரிக்காய் கீழே விழுந்து கிடந்தது. கத்தரிக்காய் மெல்ல எழுந்தது. தலையை தொட்டு பார்த்தது. கொண்டையை காணவில்லை. கோபமாக தேடியது. என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தது? நான் எடுக்கவில்லை என்றது தக்காளி. என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தது? நான் எடுக்கவில்லை என்றது பச்சை மிளகாய். என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தது? எனக்கு பெரிய கொண்டை இருக்கு, நான் எடுக்கவில்லை என்றது குடை மிளகாய். என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தது? நான் இப்பொழுதுதான் வளர்கிறேன், நான் எடுக்கவில்லை என்றது சுரைக்காய். கத்தரிக்காய் எல்லா இடங்களிலும் தேடியது. ஒரு பரங்கிக்காய் கீழே இருந்தது. என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தது? பரங்கிக்காய் பதில் சொல்லவில்லை. எனக்கு தெரியும், நீ தானே எடுத்தது? கத்தரிக்காய் கோபமாக கேட்டது. அடடே, உன் கொண்டை உன் செடியில் இருக்கு, அங்கே போய் பார். கத்தரிக்காய் வேகமாக ஓடியது. உருண்டு உருண்டு ஓடியது. செடியில் கொண்டை இருந்தது. ஐ, இதோ என் கொண்டை. கத்தரிக்காய் கொண்டையை எடுத்தது. தலையில் மாட்டியது. மகிழ்ச்சியில் குதித்தது. புத்தகங்கள் உங்கள் ஆன்மாவின் கண்ணாடி. விர்ஜீனியா வுல்ஃப். நன்றி.